இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒருத்தவங்கன்னா அது அம்மா தான். என்ன நான் சொல்றது சரிதானே?
யாருக்கு பிடிக்காது? நாய் பூனை கூட தான் அம்மானா பிடிக்கும்.
அப்படி இருக்கும்போது ஒரு தாயை தன்னுடைய சொந்த மகளே பல முறை கத்தியால குத்தி கொடூரமாக கொன்ன சம்பவம் நடந்திருக்கு. இதெல்லாம் யாரு பண்ணுவா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த பொண்ணு ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டத்தில் தன்னுடைய சொந்த அம்மாவையே நூற்றி ஐம்பது தடவைக்கு மேலே கொடூரமாக கத்தியால் பல இடங்கள்ல குத்தி கொலை பண்ணியிருக்கா தன்னுடைய அம்மாவையே. அவளுடைய பதினெட்டாவது வயசுலேயே இவ்வளோ கொடூரமான ஒரு சம்பவத்தை இந்த பொண்ணு பண்ணியிருக்கா. என்னப்பா சொல்கிற, இந்த பொண்ணா பார்க்கறதுக்கே இவ்வளோ இன்னசென்ட்டாக க்யூட்டாக அழகாக இருக்குது, இந்த பொண்ணு அவ்வளோ பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்க முடியும், வாய்ப்பே இல்லை அப்படின்னு உங்கள் ஆள் மனசில் ஒரு கேள்வி வரும். But this is real story. அமெரிக்க நீதிமன்றத்தையே கதிகலங்க வச்ச ஒரு கேஸ். இன்னைக்கான வீடியோவில் இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. பை the by, என்னுடைய பேர் Sekar. Welcome to the ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கொலராடோ மாகாணத்தில் வசித்து வந்த ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் யூமி ஹாய் அப்படிங்கிற ஒரு பெண்மணி. அவருடைய கணவருக்கும் அவருக்கும் பிறந்த ஒரு குழந்தையோட பேர் தான் Isabella Guzman அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இசபெல்லா பிறந்ததிலிருந்து தன்னுடைய தாயோடைய அன்புலையும் தன்னுடைய தந்தையோடைய அன்பிலேயே வளர்ந்துகிட்டு இருந்தாங்க. வழக்கமாக நம்ம ஊர்களில் எப்படி ஒரு தாயும் தந்தையும் சேர்ந்து ஒரு குழந்தையை பாசமாக பாசமாக அரவணைப்போட வளர்ப்பாங்களோ அதே மாதிரி தான் ஆரம்ப காலகட்டத்தில் இசபெல்லாவுடைய குடும்பமும் இருந்திருக்கு. சின்ன வயசுலேருந்து தன்னுடைய அப்பா அம்மா கூட எங்கனாலும் வெளியே போகிறது, அந்த பிள்ளைக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கறது, அதுக்கப்புறம் அந்த பிள்ளையோட விளையாடுறது, இப்படி நிறைய விஷயங்களை தாயும் பிள்ளையும் சேர்ந்து மட்டும் இல்லாமல் தகப்பன் அப்படிங்கிற அந்த மூன்று பேரும் ஒரு பின்னி பிணைப்போட பாசத்தோட தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதன் காரணமாக இசபெல்லா சின்ன வயசுலேயே தன்னோட அப்பா அம்மா மேலே ரொம்பவே பாசமாக இருந்தா. எங்கே போனாலும் யாருக்கிட்டனாலும் எங்கள் அப்பா அம்மா மாதிரி யாருமே கிடையாது, அவங்க என்னை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க, இந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப பெருமையோடையும் சந்தோஷத்தோடையும் யாரு கேட்டாலும் இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லக்கூடிய ஒரு குழந்தையாக தான் ஆரம்பத்தில் இசபெல்லா வாழ்ந்திருக்கா. ஆனால் அவளுக்கு வாழ்க்கையில் எதெல்லாம் சந்தோஷத்தை கொடுத்துச்சோ அந்த சந்தோஷங்கள் எதுவுமே ரொம்ப காலங்களுக்கு நீடிக்கலை. அம்மாக்கும் அப்பாவுக்கும் இடையில நடந்த சில கருத்து வேறுபாடு காரணமாக அம்மா அப்பா ரெண்டு பேருமே நம்ம இதுக்கு மேலே சேர்ந்து வாழ வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்து பிரிஞ்சிடலாம்னு சொல்லிட்டு டைவர்ஸுக்கு தயாராகிறாங்க. அதாவது விவாகரத்து பண்ணுறதுக்கு அவங்க முயற்சி எடுக்கிறாங்க.
அந்த டயத்தில் இசபெல்லாவுக்கு வயசு ஒரு பத்துலேருந்து பதிமூணு வயசு தான் இருக்கும். அந்த டயத்திலேயே அப்பா அம்மா இப்படி ஒரு விபரீத முடிவு எடுத்ததை அப்பவுமே இசபெல்லாவுடைய மனசில் பெரிதும் பாதிப்படைய தொடங்குச்சு. ஒரு கட்டத்தில் அப்பா அம்மா ரெண்டு பேருமே டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் இனிமேல் வாழ வேண்டாம் ஒன்றா அப்படின்னு முடிவு எடுத்து அஃபீஷியலாக பிரிஞ்சிடுறாங்க. ஆனால் இங்கே இசபெல்லா யாரு கூட இருக்கிறது இனிமே அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி வரும்போது அவங்க ரெண்டு பேரும் தாய் தந்தை ரெண்டு பேருமே கோர்ட்டுக்கு போகிறாங்க. எப்படி நம்ம நாடுகளில் இன்னைக்கு குழந்தை வந்து ஒருத்தவங்களுக்கு இருக்குது, ஆனால் அவங்க டைவர்ஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தை அம்மா கிட்ட இருக்கணுமா அப்பா கிட்ட இருக்கணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுக்கு கோர்ட்டில் கேஸ் போட்டு அதுக்கப்புறம் கோர்ட்டு மூலமாக யார் கூட கோர்ட்டு இருக்கணும்னு சொல்லுதோ அவங்க கூட அந்த குழந்தையை அனுப்பி வைப்பாங்க. அந்த குழந்தை ஒருவேளை மெச்சூர்டான ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்துச்சு, ஒரு பையனாக இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குழந்தையோட விருப்பம் என்னவா இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி தீர்ப்பு கொடுப்பாங்க. ஆனால் இங்கே இசபெல்லா இவங்க டைவர்ஸ் வந்து அஃபீஷியலாக வாங்குற டயத்தில் இசபெல்லாவுக்கு வயசு பதினாறு இருந்துச்சு. அதனால் அந்த பொண்ணு மேஜர் இல்லை அப்படிங்கிறதுனால யார் கூட இருக்கணும் அப்படிங்கிறத கோர்ட்டு தீர்மானிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தாய் தந்தை ரெண்டு பேருமே கோர்ட்டை நாடுறாங்க. கோர்ட் அப்படிங்கிறது இசபெல்லா தன்னுடைய தாய் கூட இருக்கட்டும் அப்படின்னு தீர்ப்பு வழங்கப்படுது. ஆனால் இசபெல்லாவுக்கு தாய் தந்தை பிரிஞ்சது அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய அளவில் மனதளவில் பாதிப்பு அடைந்துச்சு அப்படிங்கிறத இசபெல்லாவுடைய தாயாக இருக்கட்டும் அவங்களுடைய அப்பாவாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கவும் இல்லை. எந்த ஒரு மாற்றமும் அவகிட்ட இல்லை, சின்ன குழந்தை தானே அப்படின்னு நினச்சி தான் யதார்த்தமாக அவங்க அந்த வழக்கை போட்டு அதுக்கப்புறம் தாய் கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிற அந்த தீர்ப்பை ஏற்றுக்கிட்டு இசபெல்லாவை அவங்களுடைய அம்மா கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவள் அப்பா தனியாக வாழ்கிறாரு. அதுக்கப்புறம் அம்மா கூட இசபெல்லா வாழ ஆரம்பிக்கிறா. அப்படி வாழும்போது இசபெல்லாவுடைய அம்மா மறுபடியும் இரண்டாவது திருமணத்தை அவங்க பண்ணிக்கிறாங்க. இரண்டாவது திருமணத்தை பண்ணதுக்கப்புறம் இசபெல்லாவுடைய அம்மாவும் இசபெல்லாவும் அந்த ரெண்டாவது திருமணம் பண்ண அந்த ஸ்டெப் ஃபாதர்னு சொல்லப்படக்கூடிய அந்த அப்பாவுடைய வீட்டில் வாழ ஆரம்பிக்கிறா. அங்கே போய் இசபெல்லா வாழ ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் தன்னுடைய பழைய காலங்கள் எல்லாமே அவளுடைய மனசில் ஓடிக்கிட்டே இருக்க ஆரம்பிக்குது. தன்னுடைய பழைய அப்பா கூட அம்மா கூட இருக்கும்போது எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்தா, எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவள் அனுபவிச்சா அப்படிங்கிற எல்லாத்தையும் நினச்சி பார்க்க பார்க்க இப்போ இருக்கக்கூடிய அப்பா மேலே அவளுக்கு வெறுப்பு வர ஆரம்பிக்குது. இந்த அப்பா தனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு யோசிச்சாவா அவள் அம்மா கிட்ட நேரடியாக போயிட்டு எனக்கு இந்த ஸ்டெப் ஃபாதர் பிடிக்கல, வா நம்மளுடைய வீட்டுக்கே போகலாம், நம்ம அப்பா கூட நம்ம இருக்கலாம் அப்படின்னு தன்னுடைய தாய்கிட்ட அந்த குழந்தை கேட்க ஆரம்பிக்குது. அப்படி கேட்கும்போது தாயும் நம்ம அஃபீஷியலாக டைவர்ஸ் வாங்கிட்ட இனிமேல் அவங்க கூட இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் இரண்டாவது திருமணமும் அவங்க பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற காரணத்தினால தன்னோட பொண்ணு அந்த வார்த்தை சொல்லியும் கூட வேண்டாம், நம்ம அங்கே போக வேண்டாம், இனிமேல் இங்கே தான் இருக்கணும், இதுதான் உன்னுடைய அப்பா அப்படின்னு திரும்ப திரும்ப அந்த பொண்ணுக்கிட்ட சொல்ல சொல்ல அந்த பொண்ணும் அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. தன்னோட பழைய அப்பா தான் வேணும் அப்படிங்கிற அந்த முடிவில் தீர்க்கமாக இருக்க ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் அடிக்கடி வீட்டில் இதே விஷயத்தை வச்சு பலமுறை தாய்க்கும் மகளுக்கும் அடிக்கடி சண்டைகள் நடக்க ஆரம்பிக்குது. அப்படி சண்டைகள் நடக்கும் போதெல்லாம் தன்னுடைய பிள்ளையை ஒவ்வொரு தடவையும் அதை சொல்லி புரிய வச்சு நம்ம இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இசபெல்லா அதெல்லாம் காதில் வாங்குற மாதிரி இல்லை, அதை புரிஞ்சுக்கிற ப பக்குவத்துலேயும் அந்த பொண்ணு இல்லை. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் ஒரு சண்டை முத்தி போகும்போது இசபெல்லா கிட்ட சமாதானப்படுத்துறதுக்காக நம்ம இங்கே இருப்போம், இங்கே எதுவும் இல்லை, இந்த வாழ்க்கை நம்மளுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும், உனக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது, இங்கேயே சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு ஆறுதலாக சில வார்த்தைகள் சொல்கிறாங்க. டெம்பரவரியாக கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறா. ஆனால் திரும்ப மறுபடியும் இதே விஷயத்தை வச்சு திரும்பவும் சண்டை வருது ரெண்டு பேருக்குள்ள. அப்படி சண்டை வரும்போது இசபெல்லாவுடைய அம்மா, இவளுக்கு இதே வேலையாக போச்சு, இவகிட்டே நம்ம நின்றுக்கிட்டே இருக்க முடியாது, நம்ம வேலையை நம்ம பார்க்க வேண்டியதான், நாள் போக போக எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இசபெல்லாவுடைய அம்மா ஆஃபீஸுக்கு போய் கிளம்பி அவங்களுடைய டெய்லி ஒர்க்கை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இசபெல்லாவுடைய அம்மாவுக்கு ஆஃபீஸுக்கு ஒரு மெயில் வருது. அந்த மெயிலை அனுப்புனது இசபெல்லா தான். அந்த மெயிலில் தன்னுடைய அம்மா கிட்ட என்ன சொல்லியிருந்தான்னா, இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம், நம்மளோட பழைய அப்பா கிட்டே நம்ம போயிடலாம், இந்த ஸ்டெப் ஃபாதர் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நீ நான் சொல்றதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, நீ முன்ன மாதிரி இல்லை, என்னோட உணர்வுகளை கொஞ்சம் கூட நீ மதிக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு அந்த மெயிலில் தன்னுடைய அம்மாவுக்கு இசபெல்லா அந்த மெயிலை அனுப்பியிருக்கா. ஆனால் அப்பவும் இசபெல்லாவுடைய அம்மா இது வழக்கம் போல் எப்பவும் போல் சண்டை போடுறது மாதிரி திரும்ப மெயிலில் இந்த மாதிரி அனுப்பியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை அசால்ட்டாக அவங்களும் விட்டுறாங்க. காலங்கள் மெல்ல மெல்ல நகருது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி அப்போ இசபெல்லாக்கு பதினெட்டு வயசு. அன்று இரவு இசபெல்லாக்கும் அவருடைய அம்மாவுக்கும் பயங்கரமாக சண்டை முத்திக்க ஆரம்பிக்குது. பயந்து போன இசபெல்லாவுடைய அம்மா போலீஸுக்கு கால் பண்ணுறாங்க. போலீஸும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த போலீஸு இசபெல்லாக்கு சில அட்வைஸை கொடுக்குறாங்க. நீ ஏன் இப்படி பண்ணுற, இப்படிலாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சில அட்வைஸை கொடுத்து அம்மா கூட அடிக்கடி சண்டை போடாத, நீ பாட்டு ஜாலியாக சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் நடையை கட்டுறாங்க. போலீஸ் போனதுக்கப்புறம் இசபெல்லா அமைதியாகவே சில மணி நேரங்கள் இருக்கிறா. அதுக்கப்புறம் இசபெல்லாவுடைய அம்மா குளிக்கிறதுக்காக மேலே மாடியில் இருக்கக்கூடிய பாத்ரூமுக்கு குளிக்க போகிறாங்க. அப்போதான் இசபெல்லா ஒரு கொடூரமான ஒரு முடிவை எடுக்கிறா. கிச்சனில் இருக்க கத்தியை எடுத்துக்கிட்டு இசபெல்லாவுடைய அம்மா குளிச்சுட்டு இருக்க அந்த பாத்ரூமுக்கு மெல்ல நடந்து போய் அந்த பாத்ரூம் கதவை திறந்து உள்ளே போயிட்டு கதவை மறுபடியும் மூடிக்கிறா. மூடினதுக்கப்புறம் அங்கே குளிச்சிட்டு இருந்த இசபெல்லாவுடைய அம்மாவான யோமியோடைய அலறல் சத்தம் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. இந்த சத்தத்தை கேட்டு கீழே இருந்த இசபெல்லாவுடைய ஸ்டெப் ஃபாதர் மேலே ஓடி வந்து கதவை தட்டிக்கிட்டே இருக்காரு. ஆனால் அந்த கதவை திறக்கிற மாதிரி இல்லை, உள்ள லாக் பண்ணி இருக்கிறதுனால திறக்க முடியல. எவ்வளோ ட்ரை பண்றாரு, ஆனால் அந்த கதவை பிரேக் பண்ணவும் முடியல, திறக்கவும் முடியல. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அந்த அலறல் சத்தம் நிற்க ஆரம்பிக்குது. பிறகு கதவும் திறக்குது. கதவு திறந்த இசபெல்லா கையில கத்தி, அந்த கையில ரத்தம் சொட்ட சொட்ட வடியுது. அதே நேரத்தில் இசபெல்லா உடம்பு முழுக்க ரத்தமா இருக்கு. அவ உடம்புல மட்டும் இல்லை, அந்த பாத்ரூம் முழுக்கவே ரத்த கலரையா இருக்கு. உள்ளே எட்டி பார்த்த ஸ்டெப் ஃபாதருக்கு அவர் கண்ட காட்சி உண்மைதானா அப்படிங்கிறத அவராலேயே நம்ப முடியல. அவருடைய மனைவி இரத்த வெள்ளத்துல சரிஞ்சு கிடக்கிறத அவர் பார்க்கறாரு. அதுக்கப்புறம் இசபெல்லா வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. வெளியே போனதுக்கப்புறம் போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து இசபெல்லாவை தேட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இசபெல்லாவுடைய அம்மாவுடைய உடலை மீட்ட போலீஸ்காரங்க ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சு அதை போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கான வேலைகளை செய்கிறாங்க.
இங்கே இசபெல்லா எங்கே இருக்கா அப்படின்னு தொடர்ந்து தேட ஆரம்பித்த போலீஸுக்கு எங்கே இருக்காங்கன்னே கண்டுபிடிக்க முடியல. அப்போது இசபெல்லா என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, இந்த கொலை சம்பவத்தை பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹெச் மார்ட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மார்ட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பாத்ரூமில் தான் உடம்புல இருக்கக்கூடிய அந்த ரத்தம் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி அங்கே முகம் எல்லாத்தையும் கழுவ ஆரம்பிச்சிருக்கா. அங்கேயே ட்ரெஸ் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணியிருக்கா. அங்கே வேலை பார்த்த எம்ப்ளாயிஸும் இந்த பொண்ணுடைய அந்த தோற்றத்தை பார்த்து என்னம்மா ஆச்சு, என்ன பிரச்சனை, உடம்பு முழுக்க இவ்வளோ ரத்தமாக இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு இசபெல்லா சொன்ன வார்த்தை, என்னை சில பேர் ரேப் பண்ண ட்ரை பண்ணாங்க, அதனால் அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக நான் தற்காப்புக்காக அவங்கள திருப்பி தாக்குனேன், அதனால் வந்த ரத்தம் தான், எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் யாரும் தயவு செஞ்சு போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடாதீங்க, அவங்க வந்தாங்கன்னா என்னை எங்கள் அப்பா அம்மா கிட்ட கொண்டு போய் விட்டுறாங்க, எனக்கு எங்கள் அப்பான்னா பயம், அவங்களுக்கு இதெல்லாம் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணியிருக்கா இசபெல்லா. அதுக்கப்புறம் இந்த சம்பவம் நடந்து ஒன்றரை நாளுக்கு அப்புறம் தான் இசபெல்லாவை ட்ராக் பண்ணி போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சி அந்த ஸ்பாட்டுக்கும் போகிறாங்க. அப்படி அந்த ஸ்பாட்டுக்கு போனப்போ இசபெல்லா கிட்ட நீதானே இசபெல்லா, நீதானே அந்த கொலையை பண்ண அப்படின்னு போலீஸ்காரங்க கேட்கும்போது இசபெல்லா நான் இசபெல்லா கிடையாது அப்படின்னு தன்னுடைய பேரையே மாற்றி சொல்லியிருக்கா. போலீஸும் அதுக்கப்புறமா இசபெல்லாவுடைய போட்டோவை அவகிட்டே காமிச்சு இது நீதானே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு இசபெல்லா இது நான் கிடையாது, ஆனால் இவங்க பார்க்கறதுக்கு என்ன மாதிரியே இருக்காங்க, என்னுடைய பேர் இசபெல்லா இல்லை அப்படின்னு மறுபடியும் தான் பேரை மாற்றி சொல்லியிருக்கா. ஆனால் போலீஸ் அதுக்கப்புறம் அவளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க. பிறகு இசபெல்லாவை கைது செஞ்சு கோர்ட்லையும் ஆஜர்படுத்துறாங்க. அப்படி கோர்ட்டில் ஆஜர்படுத்தும் போது நீதிபதி இசபெல்லா கோர்ட்டுக்குள்ள நுழையும் போதே நீதிபதி இசபெல்லாவுடைய நடவடிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக நோட் பண்றாங்க. அவ கோர்ட்டுக்குள்ள நுழையும் போதே அவளுடைய நடவடிக்கைகளில் ஏதோ ஒன்று தப்பா இருக்கு, விசித்திரமா இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு மனசுக்குள்ள தோண ஆரம்பிக்குது. அதுக்கு காரணம் இசபெல்லாவுடைய அந்த ஃபேஸ் அப்படிங்கிறது ரொம்பவே இன்னசென்டா இருக்கு. அவன் நடந்து வரும்போதும் சரி, அவளுடைய முகத்திலையும் சரி, எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லை, எந்த பயமும் இல்லை, ஒரு பதட்டமும் இல்லாம, ஒரு குற்ற உணர்ச்சி கூட இல்லாம கோர்ட்டுக்குள்ள இசபெல்லா நுழைஞ்சிருக்கா. இதை பார்த்த நீதிபதிக்கு இதை விட இன்னொரு ஷாக்கான ஒரு விஷயமும் அதே கோர்ட்டில் நடந்துச்சு. இசபெல்லா உள்ள வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அங்க இருந்த கேமராவை பார்த்து இசபெல்லா சிரிச்சிருக்கா. ஒரு குற்றத்தை பண்ணவர் ஒரு எப்படி சிரிக்க முடியும்? தனக்கு குற்றம் பண்ணது அப்படிங்கிற விஷயம் தெரியாம இருந்தா மட்டுமே அவளால சிரிக்க முடியும். இல்ல குற்றம் பண்ணதுக்கான உணர்ச்சி அப்படிங்கிறது இல்லாம இருக்கணும், இல்ல மன ரீதியா பாதிப்படைஞ்சிருக்கணும். இதுல ஏதாச்சும் ஒண்ணு இருந்தாதான் நடவடிக்கைகள் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சந்தேகப்பட்ட நீதிபதி இசபெல்லா அவ தப்பு செஞ்சிருக்கங்கிறது தெரியாம இருக்காளா, இல்ல அந்த தப்பே நான் பண்ணலைங்கிற மாதிரியான மனநிலையோட இருக்காளா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இன்னும் வலுக்க ஆரம்பிக்குது. ஐ மீன் அவ மன ரீதியா பாதிப்படைஞ்சு தான் குற்றம் பண்ணியிருக்கிறது தெரியாத ஒரு மனநிலையோடு இருக்கிறாளோ அப்படிங்கிற சந்தேகம் இன்னும் நீதிபதிக்கு வலுக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இதுக்கிடையில இசபெல்லா அம்மாவுடைய அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் கோர்ட்ல சப்மிட் செய்யப்படுது.
அந்த ரிப்போர்ட்டை படித்து பார்த்த நீதிபதிக்கு இன்னும் பயங்கரமான ஷாக். ஏன் அப்படின்னா இசபெல்லாவுடைய அம்மாவுடைய முகத்தில் நாற்பத்தோரு முறை கத்தியால குத்துன அந்த தடமும், உடல்ல முப்பத்தோரு முறை கத்தியால குத்துன அந்த கத்தி தடமும், டென்னிஸ் பேட்டால அடிச்ச காயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடூரமான கொலைனா அது இதுதான்டா அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பயங்கரமான ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டா இது இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதியை கொஞ்சம் ஆடி போறாங்க. இதுக்கப்புறம் நீதிபதி இதுக்கு மேல சந்தேகப்பட்டுட்டு இருக்க முடியாது, பேசாம இசபெல்லாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பலாம், மன ரீதியாக அவ வந்து ஒழுங்கா இருக்காளா அப்படிங்கிறதுக்கான அந்த மருத்துவ சான்றுக்கான அந்த பரிசோதனைக்கு இசபெல்லா அனுப்பி வச்சு அந்த பரிசோதனை ரிப்போர்ட்டை கோர்ட்டில் சப்மிட் பண்ண சொல்லி உத்தரவிடுறாங்க அந்த நீதிபதி. அதன் பிறகு இசபெல்லாவுடைய அந்த மருத்துவ பரிசோதனை முடிவடைந்து அந்த மருத்துவ பரிசோதனையுடைய ரிப்போர்ட் அப்படிங்கிறது கோர்ட்டில் சப்மிட் செய்யப்படுது. அந்த ரிப்போர்ட்டில் இசபெல்லா கொஞ்ச காலங்களாகவே ஸ்கிசோஃப்ரீனியா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மனநல நோயால் இந்த இசபெல்லா பாதிப்படைஞ்சிருக்கா அப்படிங்கிற விஷயத்தை அந்த மருத்துவ ரிப்போர்ட்டில் நீதிபதி படித்து தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த மனநோய் நோய் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட நோய்னா, ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பக்கத்தில் யாரோ இன்னொருத்தவங்க இருந்து பேசுகிற மாதிரியான உணர்வுகள் ஏற்படும். பித்து பிடிச்ச மாதிரி, பிரம்ம பிடிச்ச மாதிரி எப்பவுமே இருப்பாங்க. யாருக்கிட்டையும் அவ்வளோவா பேச மாட்டாங்க. திடீர்னு சுவத்தை பார்த்து பேசுறது, சிரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடியது தான் இந்த மனநல நோய்ங்கிறதுக்கான அறிகுறியாக சொல்லப்படுது. அந்த ஒரு மனநல நோயில தான் இந்த இசபெல்லா பாதிப்படைஞ்சிருக்கா அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு நம்ம பெஸ்ட் எக்ஸாம்பிள் த்ரீ படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, தனுஷுக்கும் இதே மாதிரியான சிம்டம் இருக்கக்கூடிய ஒரு வகையான மனநோய் தான் இருக்கும். ஸோ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு அதே மாதிரியான மனநோய் தான் இசபெல்லாக்கு இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் ஒரு சின்ன புரிதலுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா எடுத்துக்கோங்க. அந்த மனநோய் கிடையாது, அதே மாதிரியான ஒரு மனநோய் சேர்ந்தது தான் இதுவும். ஸோ இந்த மனநோயில் பாதிக்கப்பட்டதுனால தான் இந்த ஒரு விஷயம் இசபெல்லா பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நீதிபதிகள் இசபெல்லா பூரணமாக குணமாகி அவளால் யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மருத்துவ ரீதியாக உறுதிப்படுத்துகிற வரைக்கும் அவங்க வந்து மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல தன்னோட தாயை கொடூரமாக நூற்றி ஐம்பது தடவைக்கு மேலே கத்தியால் குத்தி கொன்ன ஒரு கொலை சம்பவம் அப்படிங்கிறது அமெரிக்காவை மட்டும் இல்லை, இன்டர்நெட்டையே இந்த ஒரு கேஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வைரலாகி சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு விஷயமா இருந்துச்சு. அதுக்கு முக்கிய காரணம் அதுக்கு காரணம் பார்க்கறதுக்கே ரொம்ப இன்னசென்ட்டாகவும் அழகாகவும் க்யூட்டாக இருக்கக்கூடிய இந்த குழந்தையாட அப்படி ஒரு சம்பவத்தை பண்ணுச்சு அப்படின்னு கேட்குற மாதிரி இசபெல்லாவுடைய அந்த முகம் அப்படிங்கிறது, கோர்ட்டில் அவள் நடந்துக்கிட்ட விதமாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் பார்த்து அந்த இன்டர்நெட்டில் பார்த்த வீடியோஸை பார்த்து நிறைய பேர் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் கூட பல பேர் இந்த பொண்ணு இவ்வளோ அழகாக இருக்க, நம்மளுடைய க்ரஷ்ஷாக கூட வச்சுக்கலாம் போலே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் நான் தமிழ்ல கொடுத்துருந்த அந்த ஒரு வேர்டு ஞாபகம் இருக்கா? ஸ்வீட் பட் சைக்கோ அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை கொடுத்துருந்தேன். அதுக்கான அர்த்தம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இசபெல்லாவுடைய இந்த கேஸ் சம்பந்தமான விஷயங்கள் என்னதான் உலகம் முழுக்க பேசப்பட்டிருந்தாலும் அந்த அமெரிக்காவில் வாழ்ந்த அந்த பகுதியில் இருந்தவங்க இசபெல்லா கேஸ் சம்பந்தமாக என்ன சொன்னாங்கன்னா, இசபெல்லா அப்படிங்கிற அந்த பொண்ணு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முக்கிய காரணமே அவளுடைய அம்மா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், அவளுடைய அம்மா இரண்டாவது கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா கூட இசபெல்லா இந்த மாதிரியான மனநோயில் பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும். ஏன்னா தன்னுடைய தந்தை மேலேயும் தன்னுடைய தாய் மேலேயும் அளவுக்கு இருந்த அன்பு வச்சிருந்தா திடீர்னு ஒரு நாள் தன்னுடைய அப்பா நம்மளை விட்டு போயிட்டாரு, திடீர்னு யாரையோ கூப்பிட்டு வந்து அப்பான்னு சொல்றாங்க, தன்னோட அம்மாவும் தன்னை கவனிக்க மாட்டேங்கிறா, அதுக்கு கேர் பண்ண மாட்டேங்கிறா, இப்படி பல விஷயங்கள் ஓடி ஓடி மென்டலி அவள் பாதிப்படைகிறதுக்கு அவளோட தாய் தான் முழு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல கருத்துக்களை அந்த டயத்தில் முன் வச்சாங்க. பட் இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிருங்க. நம்ம சேனல் இதே மாதிரி சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை தொடர்ந்து தமிழில் ஷேர் பண்ணிட்டு இருப்போம். அந்த வீடியோலாம் மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு இன்னும் கூட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் Sekar. பாய் பாய்.